ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன லஞ்ச் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் என்ன எங்கள் வீட்டில் பண்ணோம் அப்படின்னா சிக்கன் பிரியாணி பண்ணியிருக்கிறோம். நல்ல டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி. ஸோ அதைத்தான் நான் வந்து உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். வாங்க சிக்கன் பிரியாணியை பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. மக்களே பாருங்கள், நம்ம சிக்கன் பிரியாணி வந்து எப்படி இருக்குன்னு பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது. இது என்னது? பாஸ்மதி ஜீரக சம்பா என்னது?
இல்லை இல்லை, பாஸ்மதி.
இது வந்து பார்த்திங்கன்னா பாஸ்மதி அரிசியில் பண்ணியிருக்காங்க இந்த பிரியாணி. தொட்டுக்க பார்த்தீங்கன்னா தயிர் வெங்காயம். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு மக்களே. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா பிரியாணி வந்து உதிரி உதிரியாக நல்லா இருக்குது. ஓகே மக்களே, நம்ம வீட்டில் பண்ண சிக்கன் பிரியாணி வந்து நான் உங்களுக்கு காமிச்சேன். பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. நான் இப்போ தான் சாப்பிட போகிறேன். ஓகே மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். லைக் பண்ணுங்கள் மக்களே. நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா அது எனக்கு மிகப்பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள் மக்களே, உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ளஸ் பண்ணுங்கள். ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், உடனே உடனே வரும். கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகே மக்களே, நான் எப்போவும் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஹாப்பியாக இருங்க மக்களே. எல்லோரும் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, எல்லோரும் ஜாலியாக இருங்க மக்களே. Thank you so much மக்களே. நான் உங்களை வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks மக்களே. பாய் பாய் மக்களே.